தேவ பிள்ளைகள் இன்றைக்கு கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு காரியம் அவர்களுடைய வாய் என்றால் அது உண்மையிலும் உண்மை. ஆமென் சொல்லுங்க, கையெத்தி சொல்லுங்க, அல்லேலூயா.
ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
அங்க வேதம் சொல்லுகிறது, உன்ற வாய்தான் உன்ற முழு மாமிசத்தையும் என்னத்துக்குள்ள விழுத்துகிறதாம்? பாவத்துக்குள்ள விழுத்துகிறது. உன்னுடைய வாய், உன்னுடைய வாயின் வார்த்தைகள், உன்னுடைய வாயின் அறிக்கைகள் உன்னுடைய மாமிசத்தை என்னத்துக்குள்ளே விழுத்துகிறது? பாவத்துக்குள்ளே விழுத்துகிறது. ஆகையினால கர்த்தர் சொல்லுகிறார், தெரியாமல் புத்தி பிசகினால அதை பேசிவிட்டேன் என்று தூதனுக்கு முன் சொல்லாதபடி உன்னுடைய வாயை குறித்து எச்சரிக்கையாக இரு.
ஆமென்.
தேவ தூதர்கள் வாயின் வார்த்தைகளை கவனிக்கிறார்கள்.
ஹல்லேலூயா.
அது கணவனோடு சண்டை பிடிக்கிற நேரமா இருக்கலாம், அது பிள்ளைகளோடு சச்சரவு படுகிற நேரமா இருக்கலாம், அது அயல் வீட்டுக்காரனோடு பிரச்சனைப்படுகிற வேளைகளா இருக்கலாம், அல்லது எங்களுடைய வியாதிகள், எங்களுடைய முடியாமைகள், எங்களுடைய இயலாமைகள் நாங்கள் பேசுகிற வார்த்தைகளா இருக்கலாம். அந்த ஒவ்வொரு வார்த்தைகளை குறித்தும் ஆண்டவருடைய தூதர்கள் கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது.
ஆமென்.
அந்த வார்த்தைகள் என்ன செய்கிறது? தேவனுக்கு கோபத்தை உண்டாக்குகிறது. ஆண்டவருடைய பிள்ளைகள் தங்களுடைய நாவினாலே தேவ கிருபைகளை பேச வேண்டும்.
ஹல்லேலூயா.
தூஷணங்கள் மாத்திரமல்ல, அவிசுவாச வார்த்தைகள் மாத்திரமல்ல, பிறரை சபிக்கிற வார்த்தைகளையும் ஆண்டவருடைய பிள்ளைகள் பேசக்கூடாது. திட்டுகிற வார்த்தைகள், சாபம் போடுகிற வார்த்தைகள், தங்களையே வேதனைப்படுத்துகிற வார்த்தைகள். ஆகவே தேவனுடைய பிள்ளைகளுடைய வார்த்தைகள், நாவின் அறிக்கைகள் ஆண்டவர் கண்ணோக்கி பார்க்கிறார்.
ஆமென்.
ஒரு வருத்தம் வந்து விட்டதா? ஒரு சோதனை வந்து விட்டதா? ஒரு உபத்திரம் வந்து விட்டதா? முதலாவது உங்களுடைய வாயிலிருந்து என்ன வார்த்தை வருகிறது அதை பரலோகம் கவனிக்கிறது.
ஹல்லேலூயா.
எண்ணத்தை பேசுகிறோம், எண்ணத்தை கதைக்கிறோம். தேவனுடைய பிள்ளைகள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார்.
ஆமென்.
தயவு செய்து நீங்க அமைதியாக இருந்தாலும் பரவாயில்லை என்ற வார்த்தை சொல்லுது, சொற்களின் மிகுதியில என்ன இல்லாமல் போகாது.
பாவம் இல்லாமல் போவார்.
எவ்வளவுக்கு கதைக்கிறோமோ அவ்வளவுக்கு பாவம் இருக்கும். எவ்வளவுக்கு இந்த உதடுகளிலிருந்து வசனங்களை வெளியே விடுகிறோமோ அந்த அளவுக்கு பாவத்தின் சக்திகள் இருக்கும்.